சபரிமலை வாசா உன்னை சரணடைந்தோம் ஈஷா, சங்கடங்கள் தீர்க்கும் எங்கள் சந்நிதான ராஜா.
நம்பும் நெஞ்சம் போற்றுகின்ற பந்தளத்து ரோஜா.
சபரிமலை.
நாளை காலை 9:20 நாளை வெள்ளிக்கிழமை, நாளை மறுநாள் 10:30 மணி வரை உத்தரம் நட்சத்திரம், ஐயனுடைய உத்தர நட்சத்திரம். வார வாரம் நம்ம வந்து சனிக்கிழமை ஐயப்பனுக்கு அபிஷேகம், நெய் அபிஷேகம் மற்ற அபிஷேகம் நம்ம நடந்து அலங்காரம் தீபாவளி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உத்தரம் முன்னிட்டு நம்ம சனிக்கிழமை பஜனை அபிஷேகம் நடத்துறதுனால நாளை மறுநாள் காலையில் 6:30க்கு எல்லா இறைவன் ஐயன் ஐயப்பனுக்கு அபிஷேகமும் அலங்காரமும் தீபாரணையும் சுவாமி புறப்பாடும் நடைபெறுகின்றது. இந்த அலங்காரத்திலையும் தீபாரணையும் சாமி புறப்பாடையும் கலந்து கொண்டு எல்லா ஐயன் ஐயப்பன் அருளுக்கும் ஆசியும் அனைவரும் பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணம் சரணம் ஐயப்பா. நாளை கட்டளைதாரராக இருந்தாலும் உத்தர நட்சத்திரத்தில் யாராவது ஏற்றுக்கலாம். சாமியே சரணம் சரணம் ஐயப்பா. இது பஜனை அன்னதான கட்டளையை VRS ராமகோடீஸ்வரன் மற்றும் பிரியா அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் இந்த பஜனை அன்னதான கட்டளை ஏற்றி நடத்தியுள்ளார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா வல்ல இறைவன் கலியுக வரதன் ஸ்ரீ சபரிமலை தர்மசாஸ்திர அன்னதான பிரபு தத்துவமசி ஐயன் ஐயப்பன் என்றும் அவர் இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நல்ல கல்வி பெற்று தொழில் முன்னேற்றம் அடைந்து சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யம் பெற்று எந்த நோய் நொடியின்றி பல்லாண்டு பல நூற்றாண்டு காலம் அவர்களும் அவர்கள் குடும்பத்தார் நீடுழி வாழ வேண்டுமாகும். பஜனைக்கு வந்த அனைத்து பக்தர்களுக்கு இந்த பலன் அனைத்தும் கிடைக்க வேண்டுமாகும். எல்லா வல்ல இறைவனை அனைவரும் மனதார நினைத்து ஒரு 3 கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே சரணமையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரி விஸ்வநாத சரணமையப்பா. சாமியே சரணமையப்பா.
மாலை வாங்கிக்கங்க, அவங்க வைக்கிற.
ஸ்ரீவச்ச சமாயோ சமோரோமிராஷ்ட்ரோ பௌமானமய்யதே தானியம் தனம் வஷ்டோத்திரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சதமானம் பவதி சதா இத்புருஷ ஆயஸ்ரேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
பொங்கி உலகந்த உத்தமன் வேபாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி ஆடினால் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து பொங்குவரு நிலவர கையிலோட பூங்கொடை போதில் புரிவண்டு கண்படுப்பை எங்காலே புத்திருந்த சீர்த்தமுறை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வல்ல பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்திலூர் என்பாவாய். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்வாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி தீமையின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு விருந்தினரோட கையோக பூங்குழை போலி ஒருவன் கண்படுத்த தேங்காய் விற்கிற சீத்தமுறை பற்றி வாங்கப்புறம் நிறைக்கும் வள்ளல் பெரும் வசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேன் பாவாய். வான்கள் வளாதை மலைவளம் சுரக்க மன்னன் பொன்முறை அரசு செய்க. குறைவில்லாதவர்கள் வாழ்க. நான்மறை அரங்கம் வாங்க. நற்றவம் மேல் மல்க. மேன்மைகள் சைவ நீதி விளங்கு உலகமெல்லாம். எல்லா வல்ல இறைவன் விநாயகப் பெருமான், முருகப் பெருமான், ஐயன் ஐயப்பன் அருளாசியை பல்லாண்டு பல நூற்றாண்டுகள் நீடுழி வாழ வேண்டும். என்றும் அவரை மறவாது இருக்க வேண்டும். என்றும் மறவாத வரம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உங்கள் நிறுவனத்து முதலாளி அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமா கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே.
சரணமையப்பா.
அன்னதான பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா.
பிரபுவே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
குருநாதனே.
சரணமையப்பா. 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 சுவானந்தனையப்பா. சுவாமியே சரணமையப்பா.